தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அன்புக்குரியவர்களே, இந்த காலை நேரத்திலே நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை ஆண்டவர் நமக்கு தியானத்துக்கு தருகிறார். மனுஷனுடைய ஐஸ்வர்யம் அவன் பிராணனை மீட்கும், தரித்திரனோ மிரட்டுதலை கேளாதிருக்கிறான். ஒரு ஐஸ்வர்யவானையும் ஒரு தரித்திரனையும் ஆண்டவர் இங்கு கொண்டு வருகிறார். அன்புக்குரியவர்களே, ஆவிக்குரிய உன்னத நிலைகளிலே, சத்திய வசனத்திலே, ஆவியின் கனிகளிலே நாம் ஐஸ்வர்யமாகும் பொழுது நம்முடைய ஜீவனை ஆண்டவர் பாதாளத்துக்குள் தள்ளாதபடி, நம்முடைய ஜீவனை ஆண்டவர் கசப்புக்குள் தள்ளாதபடி கனியுள்ள பரலோகத்துக்குள்ளே நம்மை கொண்டு போகிறார். ஆமேன். ஐஸ்வர்யம் ஆவிக்குரிய நிலையிலே பெருகும் பொழுது, ஐஸ்வர்யம் ஆண்டவருடைய நேசத்திலே பெருகும் பொழுது நம்முடைய ஜீவன் பிரவேசிக்கும் இடம் உன்னதமான பரலோகமாயிருக்கிறது என்பதை பார்க்கின்றோம். இரண்டாவது, தரித்திரன் மிரட்டுதலை கேளாதிருக்கிறான். பல சூழ்நிலைகளில் நாம் ஜெபக்குறைவினாலே தரித்திரம் அடையும் பொழுது, ஆவிக்குரிய ஓட்டத்திலே நாம் பின்னடைந்து தரித்திரம் அடையும் பொழுது, தேவன் விரும்புகிற உன்னதமான பரிசுத்தமான தூய்மையான ஆவியின் கனிகள் நம்மிடத்தில் இல்லாத பட்சத்தில் நாம் தரித்திரம் அடையும் பொழுது வேதம் நம்மை எச்சரிக்கிறது, அல்லாவிட்டால் மிரட்டுகிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்மை எச்சரிக்கிறார், நம்மை மிரட்டுகிறார். நம்மை எப்படியாயிலும் அந்த மிரட்டுதலை கேட்டு மனம் திரும்பி ஒரு தரித்திரத்தின் நிலைமையை விட்டுவிட்டு ஒரு ஐஸ்வர்யத்தின் நிலைமைக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்றுதான் அவர் நம்மை மிக மிக கடினமாய் மிரட்டி நம்மளை அதற்குள்ளே கொண்டு வர பார்க்கிறார். ஒப்பு கொடுக்கலாம் இந்த காலை வேளையிலே. அன்புள்ள ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆவிக்குரிய தரித்திரம் எங்களை விட்டு மாறட்டும், ஒரு ஆவியின் ஐஸ்வர்யம் எங்களுக்குள் பெருகட்டும். இந்த நாள் முழுவதும் ஆவியின் கனிகள், ஆவியின் வல்லமை, ஆவியின் அபிஷேகத்தில் நாங்கள் ஐஸ்வர்யவான்களாய் மாறி கர்த்தருக்காய் பிரகாசிக்க கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.